அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honour Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Trichy SPARSH outreach program, Trichy SPARSH குறைதீர்ப்பு முகாமுக்கு முன்பு ஏகப்பட்ட விளம்பரங்கள், செய்தியாளர்கள் சந்திப்பு, கூட்டத்தை கூட்ட வேண்டி செய்தியாளர்கள் சந்திப்பில் கவர்ச்சிகரமான பேச்சு, கவர்ச்சிகரமான பதில்கள். ஆனால் உண்மையில் வயது முதிர்ந்த முன்னாள் முப்படை வீரர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் அவதிக்கு உட்பட்டதுதான் உண்மை. ஆகையால் வயது முதிர்ந்த முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் மனக்குமுறல் யாதெனில், இப்படிப்பட்ட ஸ்பர்ஷ் அவுட்ரீச் ப்ரோக்ராம், இப்படிப்பட்ட ஸ்பர்ஷ் குறைதீர்ப்பு முகாம் தேவையா என்பதுதான். இப்போது ப்ரெஸ் மீட்டிங், அதாவது குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு முன்பு ப்ரெஸ் மீட்டிங்கில் கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கவுண்ட் திரு ஜெயசீலன் ஐடிஏஎஸ் அவர்கள் என்ன கூறினார்கள், அதன் பின்பு குறைதீர்ப்பு கூட்டத்தில் அவர்கள் என்ன கூறினார்கள் என்பதை முதலில் கேட்போம்.
மேண்டேட்டரி டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வர்றது வந்து இந்த பென்ஷன் புக்குன்னு சொல்லுவாங்க, பிபிஓ காப்பி அதை எடுத்துகிட்டு வந்துருங்க, ஆதார் காப்பி எடுத்துகிட்டு வந்துருங்க, பேங்க் பாஸ்புக், இது மூணு இம்பார்ட்டன்ட். ஏன்னா பேங்க்கும் வராங்க. இம்மிடியேட்டாக உங்கள் பிபிஓ காப்பி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கவில்லை என்றால் உடனடியாக நீங்கள் ரிவைஸ் பிபிஓ கொடுத்துருவோம். கம்மியாக வருதுன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 21,500 ரூவா வருது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எவ்வளவு ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு செஞ்ச அந்த பே ஃபிக்சேஷன், அந்த டிஏ அரியரு, இப்போ ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், இது மாதிரி எல்லாமே சரியாக வந்திருக்கா அப்படின்னு பார்த்து ஒரு வகையில் ஒரு 500 ரூவா கூட வரும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக 25,500 500 ஏற்றி ரிவைஸ்டு பிபிஓ உடனே கொடுப்போம். அந்த ரிவைஸ்டு பிபிஓ உடனே பக்கத்தில் எந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்லேருந்து வந்திருப்பாங்க. உடனே அந்த பேங்க்ல அந்த அக்கௌண்ட் ரிவைஸ்டு பிபிஓ கொடுத்துட்டா அவங்க நோட் பண்ணி இம்மிடியேட்டாக உங்கள் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுவாங்க. 10 நிமிஷத்து வேலை தான். உங்கள் பேங்க் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு சோ அண்ட் சோ அமௌண்ட் வந்து கிரெடிட்டட் அப்படின்னு வந்துடும்.
உலகத்திலேயே இந்தியாவிலேயே இடது கையில வந்து டெத்து சர்டிஃபிகேட் கொடுத்தா வலது கையில பென்ஷன் கொடுக்கறது நாங்க தாங்க. ஓப்பனா சொல்றேன், சேலஞ்சா சொல்றேன், கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இப்பயும் சரி, இப்ப யாராருக்கெல்லாம் பென்ஷன் கிடைக்கல 4-5 கேஸ் அவங்க எல்லாம் சொல்லியிருக்கேன், இன்னைக்கே 5 மணிக்கு வெயிட் பண்ணுங்க தர்றோங்கிறோம். அதனால பென்ஷனை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இந்த குறை தீர்ப்பு முகாம் கூட்டுங்கிறது முக்கிய நோக்கம் ஒரே நாள்ல உங்களுக்கு குறை தீர்க்கணுங்கிறது கிடையாது, உங்களுக்கு என்னை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக.
Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. SPARSH குறைதீர் முகாம் 30 ஜூன். அதற்கு முன்பு கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கவுண்ட் திரு ஜெயசீலன் ஐடிஎஸ் அவர்கள் என்ன கூறினார்கள் என்று இப்பொழுது கேட்டிருப்பீர்கள். அவர்கள் கூறியது என்னன்னா, அட்ராக்டிவ் ப்ராமிசஸ், அதாவது வாக்குறுதிகள்.
எந்தவித ஓய்வூதிய குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, 5ஓ 10ஓ 500ஓ இன்க்ளூடிங் ORP, அந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு அதற்கான பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் ஓய்வூதிய ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டு அந்த ஓய்வூதிய ஆணைகள் வருகை தந்துள்ள பேங்கு சம்பந்தப்பட்ட பேங்குக்கு வழங்கப்பட்டு உடனடியாக அவர்களுக்கு நிலுவைத் தொகை வழங்கப்படும் என்றுதான் கூறினார்கள். இது நடந்ததா என்பது அவரிடம்தான் கேட்க வேண்டும். இது கேள்விக்குறியாகவே உள்ளது. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்தது என்பது என்று தெரியாது. அதன் பின்பு குறைதீர்ப்பு கூட்டத்தில் அவர் முக்கியமாக கூறியது, இந்த ஒரு நாளில் நடக்கக்கூடிய குறைதீர்ப்பு கூட்டத்தில் அனைத்து விதமான இந்த குறைவு தீர்வு என்பது ஆகாது, இந்த கூட்டம் என்பது அவரை அறிமுகப்படுத்தவே என்று கூறினார்கள். அதை நீங்கள் கேட்டு இருப்பீர்கள். இருப்பினும் அந்த ப்ரெஸ் மீட்டிங் விளம்பரங்களில் அவர் கூறியது என்னன்னு கேட்டால், வெரி அட்ராக்டிவ், அனைத்து ரெக்கார்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வருகிறார்கள், பிசிடிஏலிருந்து அதிக அலுவலர்கள் அதிகாரிகள் வருகிறார்கள், அதோடு சேர்த்து சிடிஏ சென்னை மற்றும் சம்பந்தப்பட்ட இந்த பர்ஸ் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் அலுவலர்கள் வருவதாக இருப்பதாக கூறியதன் காரணமாக இந்த திருச்சி பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராமில் ஏதாவது நல்லது நடக்கும் என்ற கருத்தில் கொண்டு பலர் வந்து இதை பற்றி கேட்டாங்க. ஏன்னா இதற்கு முந்தி நடந்த பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராமில் போயும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது சார், இதில் போனால் பிரயோஜனம் இருக்குமா என்ற கேள்விகள் வந்தது. இருந்தாலும் அவர் வந்து CDA Chennai controller of defence account வந்து அனைத்து பிசிடிஏ அலுவலர்கள், பேங்க் ஸ்டாஃப்ஸ், ரெக்கார்ட் ஆஃபீஸ் வர இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இங்கே நல்லது நடக்கும், பலன்கள் கிடைக்கும் என்ற கருத்தில் கொண்டு ஒரு 5 சம்பந்தப்பட்ட குறைகள் உள்ளவர்களை திருச்சி அவுட்ரீச் ப்ரோக்ராமுக்கு மதுரை அருப்புக்கோட்டையிலிருந்து அனுப்பினோம். அதில் வந்து முக்கியமாக ஸ்ரீமதி சரோஜா அவர்கள் கணவர் வந்து 9 May 21க்கு காலமாயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பல பிரச்சனை, அந்த குடும்ப ஓய்வூதிய ஆணை கிடைக்கிறது, குடும்ப ஓய்வூதிய ஆணை கிடைப்பதற்கு. இருந்தாலும் டிசம்பர் 2024 அவங்களுக்கு அந்த பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் என்பது கிடைச்சிருச்சு. அதில் என்ன பிளைண்ட் மிஸ்டேக்குன்னு கேட்டாச்சுன்னா, பிளண்டர் மிஸ்டேக் பை பிசிடிஏ, அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்பது இந்தியன் பேங்கில் இருக்குது. ஆனால் அதில் இந்தியன் பேங்கினுடைய அட்ரஸ் சரியாக கொடுத்துட்டாங்க, பிடிஏ அட்ரஸ், அக்கௌண்ட் நம்பரும் சரி, IFSC கோடும் சரி. ஆனால் பிடிஏ நேம் என்ன கொடுத்துட்டாங்கன்னு கேட்டால் IDBI பேங்க்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த IFSC கோடில் IDIBன்னு இருக்குது, அதில் வந்து இந்தியன் பேங்கினுடைய IFSC code. ஆனால் இவங்க கொடுத்துட்டு பிடிஏல IDBIன்னு கொடுத்துட்டாங்க. இதனால் என்னாச்சு, அந்த சம்மந்தப்பட்ட CPPC வந்து அவங்களுக்கு வந்து பென்ஷன் வந்து ஃபேமிலி பென்ஷன் ரிலீஸ் பண்ணலை. இதற்கு ஏகப்பட்ட நாங்கள் வந்து இமெயில் வாயிலாகவும் சிபிஎன் கிராமமும் கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. அதனால தான் அவங்கள வந்து இந்த பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராமில் போங்க, போனால் உங்களுக்கு வந்து உடனடியாக தீர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று தான் அனுப்பணும். ஆனால் என்ன நடந்தது, அவர்களுடைய அந்த மனுவை அந்த ஃபார்மை வாங்கி வச்சுக்கிட்டாங்க, இது ப்ரியாரிட்டியில் செய்யப்படும் என்பது தான்.
இதற்கான இன்னொன்று முக்கியமாக என்னென்னு கேட்டாச்சுன்னா மேஜர் பிளைன் மிஸ்டேக். இப்போ வந்து இந்த ஜூன் மாதத்தில் ஒரு லிபரைஸ்டு ஃபேமிலி பென்ஷன், அதாவது சர்வீஸில் இருந்து அவங்களுடைய தாய்க்கு வந்து லிபரைஸ்டு ஃபேமிலி பென்ஷன் கிடைக்குது. இப்போ இந்த மாதம் என்னாச்சு, ஜூன் மாதத்தில் ஒரு தவறான பிபிஓ கர்ஜாண்டம் நம்பர் ஒன்று ஜெனரேட் பண்ணி, எதுக்காக ஜென்ரேட் பண்ணாங்கன்னா அவங்க வேறு சர்வீஸ் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்குறாங்க அப்டேட்டுக்கு. அந்த அப்டேட்டு அதோட சேர்த்து ஓஆர்பி 3க்குள்ளது அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதில் தவறுதலாக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டாச்சுன்னா, அவங்களுக்கு முதல்ல கிடைச்ச அந்த கிராஜுவேட்டி எக்ஸ்கிரேசியா அமௌண்ட்டை ஓல்டு வேல்யூவில் போட்டு நியூ வேல்யூவில் வந்து டேஸ்ன்னு பண்ணிட்டாங்க. இதன் காரணமாக என்னாச்சு, அவங்களுக்கு ஒட்டு மொத்தமாக 29 லேக்குக்கு அதிகமாக ரிக்கவரி, டிமாண்ட் ரிக்கவரி போட்டுட்டாங்க. இதன்படி என்னாச்சு, 3ல் ஒரு பங்கு 16,120 ரூபா இந்த மாதம் அவங்களுக்கு பிடிச்சிட்டாங்க. இது பற்றி ஏகப்பட்ட இமெயிலு நாங்கள் சிபிஎன் கிராம் போட்டோம், ரெக்கார்டை கூட கான்டாக்ட் பண்ணி பேசியாச்சு. இதோட விஎஸ்கே அந்த வீரநாரி சேவா கேந்திரா டெல்லியிலையும் நாங்கள் பேசி இது கூட எல்லா இதை விஷயம் சொல்லியிருக்கிறோம். இதற்கு உடனடியாக இந்த கரிஜாண்டம் பிபிஓ கேன்சல் ஆகணும், அல்லது இந்த கரிஜாண்டம் பிக்கு மற்றொரு கரிஜாண்டம் பிபி இஷ்யூ பண்ணணும்னு கேட்டுருக்கிறோம். இதுதான் அந்த பிளைண்ட் மிஸ்டேக்கு. இது ஏற்கனவே அவங்களுக்கும் சிடிஏ சென்னைக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அங்கேருந்து வந்த பதில் என்னன்னு கேட்டாச்சுன்னா, இப்போ வந்து நாங்கள் ரெஜிஸ்ட்ரி நிறுத்திட்டோம், நீங்கள் வந்து நேரடியாக வாங்கன்னு தான் அவங்களுடைய பதிலாக இருந்தது. இருந்தாலும் சிடிஏ சென்னை இதை பார்ப்பவர்கள் வந்து உடனடி நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் அவர்கள் கூறியதுபடி. நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், இவரும் கேட்டார் சுபிதார் பால்சாமி சாப்பு, முக்கியமானது. ஏன்னா அவருக்கு கிடைக்க வேண்டிய கிராஜுவேட்டிங்கிறது வந்து டெத் கம் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டிங்கிறது வந்து 10 லட்சத்துக்கு மேலே அவருடைய ஊதியத்தின்படி. எப்போ ரிட்டையர் ஆனார்? 2020 ஜூனில். ஆனால் அவருக்கு வழங்கப்பட்டது எவ்வளவு? 6,84,134. இது பற்றி ஏகப்பட்ட அவர் ரெக்கார்ட் ஆஃபீஸ் போயிருக்கிறாரு, ரெக்கார்ட் ஆஃபீஸ் இருந்து லெட்டர், ஏகப்பட்ட சிபிஎன்கிறான். அவங்க வந்து எங்களை தொடர்பு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ்க்கு தொடர்பு கொண்டது வந்து இந்த அக்டோபர் 2024 தொடர்பு கொண்டாங்க. அதன்படி ஏகப்பட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இருந்தாலும் அவர் தொடர்பு கொண்டு கேட்டார், சார் நான் போனால் எனக்கு வந்து இது கிடைக்குமா, என்னுடைய நிவர்த்தி செய்யுமான்னு கேட்டார். நீ கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு வந்து இது வந்து உண்மையில் அந்த கால்குலேஷன் மிஸ்டேக்கு தான். ஏன்னு கேட்டாச்சுன்னா அந்த ஊதியத்தின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு அந்த death cum retirement gratuity calculate பண்ணி கொடுக்கணும். ஏதோ தவறு நடந்திருக்கு. இந்த தவறு வந்து நிவர்த்தி செய்யப்படலாம், உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டு உங்களுக்கு அவர் சொன்னபடி அவங்களுக்கு அந்த difference of that death cum gratuity கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லி அனுப்பணும். அவரும் அந்த பால்சாமி சாப்பும் நேரடியாக மைக்கை பிடிச்சிட்டு சிடிஏ சென்னை அவர்களோட பேசினாங்க. அவர் உங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்னு தான் சொன்னாங்க. ஆல்ரெடி அங்கே தீர்வு ஏற்படலை.
இதுக்கப்புறமும் விருதுநகரில் நடந்த குறைதீர்ப்பு அந்த கூட்டத்தில் அங்கே வந்த ஸ்ரீ விக்னேஷ் டெப்டி சிடி அவர்கிட்ட வந்து இதை விளக்கமாக எடுத்து சொன்னேன். அவங்ககிட்டையும் ரிட்டன் கம்ப்ளைண்ட் மூலமாகவே இதை கொடுத்தோம். ஆனால் அதற்கு இப்போ என்ன ஆச்சுருக்குன்னா, 3 ஜூலையில் வந்து அந்த 2 ஜூலையில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பிபிஓ ஜென்ரேட் ஆகிருக்குது. அந்த டிஃபரன்ஸ்க்கு என்ன கேட்டோமோ அதே டிஃபரன்ஸுக்கு வந்து 10,26,201க்கு. ஆனால் அந்த அமௌண்ட்டு வித்தியாசமான அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டாச்சுன்னா 3,42,067 ரூபீஸுக்கு அந்த அமௌண்ட் வந்து அவர் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை. ஏன் இந்த ப்ராப்ளம்ஸ்? ஏன்னா ஏகப்பட்ட ஒரு வருட காலமாக அவர் 4 வருடமாக போராடுறாரு. ஏன் அந்த கிரீவன்சஸ் அவங்க ஏற்கனவே எடுத்துக்கிட்டு சரியான முறையில் நிவர்த்தி செய்திருந்தால் இவ்வளோ காலம் தேவையே இல்லை. அவருக்கு 3 லட்சம் ரூபா கவர்மெண்ட்டை கிடக்குது, இவருடைய தொகை. இதுக்கு யார் பொறுப்பு? இப்போ ஒரு எக்ஸர்வீஸ் மேன் வந்திருக்கிறாரு சுபேதார், அவர் 1 லட்ச ரூபா ஏஃபி ஃபண்டில் திருப்பி கட்டலை என்னன்னு அவருக்கு ரிட்டையர்ட் ஆகிறப்ப 5 லட்ச ரூபா பிடிச்சிட்டாங்க. இவருக்கு யார் எந்த இன்ட்ரெஸ்ட் கொடுப்பா? இவருக்கு 4 லட்ச ரூபா 4 வருட காலமாக இவருடைய தொகை 3 லட்ச ரூபா கவர்மெண்ட்டில் இருக்குது. யார் பொறுப்பு? பிசிடிஎஸ் ஸ்டாஃப் அதை ஏற்றுக்கிடுவாங்களா? அவங்க பொறுப்பு ஏற்றுக்கிடுவாங்களா என்பதுதான் கேள்வி. நெக்ஸ்ட் வந்து எம்ஏசிபி நாயஸ்பிதார் முருகன், இவருக்கு வர வேண்டிய தொகை வந்து 9 லட்சத்துக்கு மேலே இருக்குது. இவருக்கு ஏற்கனவே நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் கால்குலேஷன் சீட்டு வாங்கி பிசிடிஏ சென்னைக்கு அவங்களே நேரடியாக அனுப்பிட்டாங்க. அந்த பிசிடிஏ ஃபர்ஸ்ட் போர்ட்டலையும் இவருடைய யூசர் ஐடி லாகின் பயன்படுத்தி நாங்களும் அதில் ஏற்றி அண்ட் சென்ட் பண்ணிட்டோம். Service request as well as grievance இது வரைக்கும் ஒன்றும் ஆகலை. அவர் போயும் பிரயோஜனம் இல்லாமல் தான் போச்சு. நெக்ஸ்ட்டு கிருஷ்ணன், இவருக்கு அதுதான் MACP cases 1 lakh something வர வேண்டியிருக்கு. இவருக்கு அதே தான் நான் பேமெண்ட் சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் கிரீவன்சஸ் அனுப்பியிருக்காங்க, ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. நெக்ஸ்ட்டு செல்வப்பாண்டி ORP 3 revision பண்ணணும், ரிவிஷன் பண்ணலை. இது வந்து பிசிடிஏ பர்ஸ், இந்த முன்னாள் முப்படை வீரர்கள் இந்த பர்ஸில் இருந்து கிரீவன்ஸோ அல்லது சர்வீஸ் ரிக்வஸ்ட் அனுப்பணும். அவங்க உடனடியாக அதை பார்த்து அந்த கிரீவன்சஸ்க்கு உண்மையான பதில்களை கொடுத்து இல்லைன்னா நிவர்த்தி செஞ்சால் செய்யலாம். ஆனால் செய்கிறது இல்லை. அதாவது அதை செய்கிறத விட்டுட்டு இப்படி மக்களை கூட்டி அவங்க செய்த தவற மக்கள் மேலே திணிச்சு மக்களை கூட்டி அவங்கள அவதிப்படுத்துறது தான் இப்போது பெரிய வருத்தத்திற்குரியதாக இருக்குது. இப்போது மோர் கிரீவியன்சஸ் இன் ஸ்பர்ஸில் பார்த்தாச்சுன்னா mainly name and date of birth. இதற்கு ஏற்கனவே பாலிசி இப்போ வந்து MP5 issue பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதன்படி ஃபாலோ பண்ணாலும் அவங்க உடனடியாக தீர்வுங்கிறது இல்லை. ஏன்னா பர்ஸை பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டே வேலை செய்யலான்றாங்க. அதை மாதிரி அப்டேட்டு ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணணும். ஆன்லைன் அந்த கிரீவன்சஸ் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து name and date of birth change ஆகணும். Next date of birth effect for additional pension, இது ரொம்ப முக்கியம். இப்போ ஏஜ்டு பென்ஷன் 80 வயசுக்கு மேலே ஆகுது, அவங்களுக்குரிய சர்வீஸ் பென்ஷன் டேட் ஆஃப் பர்த்தே அது உள்ள இல்லாமல் இருக்குது. அதுக்கு நாங்கள் போட்டு சர்வீஸ் ரிக்வஸ்ட் அது கிரிவியன்ஸ் அனுப்புனாலும் அது ஆகிறது கிடையாது. இது பற்றி ஒரு தேனியிலிருந்து ஒரு லேடி சொன்னாங்க. அவங்களுடைய தந்தைக்கு உன்னுடைய 80 வயசு பென்ஷன் வந்து கிடைக்கல 2-3 வருஷமாக. 7 முறை சிடிஏ சென்னை சென்றேன். அவங்களுடைய பெற்றோர்களோட ஒரு முறை, 6 முறை தனியாக சென்றீர்கள், இது வரைக்கும் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட குறைதீர்ப்பு கூட்டத்தில் மக்களை கூட்டி குறைகள் தீர்க்கப்படுமா என்று அந்த லேடி அவங்களுடைய எக்ஸர்வீஸ்மேனுடைய மகள் எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்லேயே அனுப்பியிருக்கிறாங்க, கேள்வி கேட்டுக்கிறாங்க இதுக்கு முன்னாடியே. Next ORP revision and arrears payment. Migration ஆனதுக்கப்புறம் CPPC first and second instalment கொடுத்துட்டாங்க. தேர்ட் அண்ட் ஃபோர்த்தோ ரிமைனிங் கொடுக்கறதுக்கு சம்மந்தப்பட்ட CPC non payment certificate calculation sheet கொடுத்தாலும் அவங்க ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறது கிடையாது. திரும்ப திரும்ப கிரிவியன்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் தான் ஆகுது. அப்புறம் எம்ஏசிபி கேசஸ் ஃபஸ்ட்டில் வந்து 6th and 7th CPC பிபிஓவில் எம்ஏசிபியினுடைய great இருந்தது, ஆனால் இப்போ கிடையாது. இதனால் ஓஆர்பி ரிவிஷன் சரியாகிறது கிடையாது. ஏகப்பட்ட ப்ராப்ளம். நேற்று ஒரு சுபேதார் சாப் வந்தார், அவர் ஆக்சுவல் சுபேதார். ஆனால் அவங்களுடைய பிபிஓ பார்த்தாச்சுன்னா கீழே எம்ஏசிபி ஒரு பிபிஓவில் அமெண்ட்மெண்ட் இஷ்யூ ஆகிருக்குது. எம்ஏசிபி ஃபஸ்ட்டு நோ, இப்போ நாயக் சுபேதார் எம்ஏசி கிரேடு. இது யார்கிட்ட போய் என்ன சொல்கிறது? இனி ஒரு கேஸ் கம்யூட்டேஷனை பொறுத்தவரையில் மே மாதம் வரைக்கும் சரியான commutation CPP commutation portion of pension பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ ஜூன் மாதத்திலிருந்து ஒரு 1000 ரூபா கூடுதலாக பிடிக்கிறாங்க. அது எங்கே எப்படி? இதுக்கு காரணமே அந்த பர்சனுடைய சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் தான், சரியான முறையில் இல்லைங்கிறது. இப்போ no PERS PPO for migrated pension ASIS கேஸுன்னு சொல்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு மைக்ரேட் ஆயிடுச்சு, இனி பிபிஓ இஷ்யூ ஆகலை. அப்புறம் address, Aadhaar, PAN card update இது ஆகும். இது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஆதார் கார்டில் சரியாக இருந்தால் இது அப்டேட் ஆகும், இதில் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து one more service request grievance. இப்போது ஒரு தடவை ஒரு சர்வீஸ் ரிக்வஸ்ட் போட்டாச்சுன்னா ஃபர்தராக சர்வீஸ் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ண கிடையாது. அது மாத கணக்கில் அது அப்படியே இருக்கும். கிரிவியன்ஸ் இப்போ முதல்ல வந்து ஒரு கிரிவியன்ஸ்க்கு மேலே 2 கிரிவியன்ஸ் போடலாம், 2 3 போடலாம். நான் இப்போ என்னாச்சு, ஒரு கிரிவியன்ஸ் போட்டாச்சுன்னா ஒரு 30 நாள் வரைக்கும் எந்த கிரிவியன்ஸ் போட முடியாது. எதுக்காக? நம்ம கிரிவியன்ஸோ சர்வீஸ் ரிக்வஸ்ட் அனுப்புனா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அவங்கள்ட்ட போய் குமிஞ்சு போகும். அதனால் அதை குறைக்கிறதுக்கு அவங்க இந்த ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிட்டாங்க. சர்வீஸ் ரிக்வஸ்ட் ஒரு முறை தான், எது வரைக்கும் அதனுடைய பெண்டிங்கில் இருக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கிரிவியன்ஸ் 30 நாளைக்கு ஒரு தடவை தான் போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. இது ஏன்? அவங்க வந்து அவங்க செய்கிற தவிர அவங்க வேலைகள் வந்து சரியாக செய்யாமல் உடனடியாக அதுக்கு தீர்வு, அந்த கிரிவியன்ஸை பார்த்து அது உடனடியாக பதில் கொடுத்து சரியான பதில்கள் கொடுக்கணும். இப்போ பதில்கள் வந்து என்ன வருது? இன்ட்ரீம் ரிப்ளை தான். ஏதோ ஏனோதானா பதில், ரெக்கார்டை கான்டாக்ட் பண்ணுங்கள், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சரி. எழுபது அவருக்கு ஒரு சுபிதா சாப்பினுடைய பென்ஷன் இவங்க என்ன சொன்னாங்க, அவல்தாருக்கு போட்டுட்டு அவல்தார் என்பது சரிதான் சொன்னது தான் இந்த ரெக்கார்டு பிசிடிஏ இருப்போம். இப்போ பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனதற்கு காரணமே என்னென்னா, proposal PERS implementation for reducing government expenses on pension disbursement and updating data, sending grievances of pensioner at their own in PERS portal through login sitting at home.
இந்த பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கே காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, கவர்மெண்ட்டினுடைய செலவினத்தை குறைக்கணும். ரெண்டாவது, இந்த சிபிபிசி வந்து இவங்க போடுற ஆர்டர்களை வந்து இன்டர்பிரட்டேஷன் சரியாக பண்ணுறதில்ல. அதனால் ஏகப்பட்ட பென்ஷன் குறைபாடுகள், கம்ப்ளைண்ட்கள் வருது. அதனால் இந்த மாதிரி பர்ஸை ஒன்று கொண்டு வந்தாச்சுன்னா செலவீனமும் குறையும், இந்த கம்ப்ளைண்ட்ஸ்களும் வராது. அவங்க வீட்டில் உட்கார்ந்தபடியே அவங்களுடைய டாட்டாவோ கிரீவியன்சஸோ அனுப்பலாம் என்பது தான் இந்த பர்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குனுடைய முக்கிய காரணம். ஆனால் இப்போ என்ன நடக்குது? Now more and more expenses of government for SPARSH outreach program and establishing SPARSH service center. Also unnecessary expenses, harassment for pensioner for attending SPARSH outreach program. இப்போ என்ன நடக்குது? குறைகள் தீர்க்கப்படுறதில்லை. எவ்வளோதான் குறைகள் வந்து சர்வீஸ் ரிக்வஸ்ட் ஆர் கிரீவியன்சஸ் மூலமாக அனுப்புனாலும் அதை வந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்படுறதில்லை. ஏனோதான பதில்கள். இதன் காரணமாக என்னது, இப்போ நிறைய குறைகள் ஆகிப்போச்சு. ஒரு பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும்னு, அந்த பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு என்னது, கவர்மெண்ட்டில் செலவு. அது மட்டும் இல்லை, எத்தனையோ எக்ஸர்வீஸ்மேன் வயதானவங்க எங்கோ மைல் கணக்கில் கிலோமீட்டர் கணக்கில் கடந்து வர்றாங்க, காத்திருக்கிறாங்க, இருந்து ஒன்றும் பலன் இல்லாமல் திரும்பி போகிறாங்க. இதனால் இது என்ன பயன் இருக்குது? அன்னெசரி ஹராஸ்மெண்ட்டு, இவங்களுக்கு பென்ஷனருடைய எக்ஸ்பென்சஸ் ஹராஸ்மெண்ட்டு. ஆனால் எங்களுடைய இந்த பர்ஸை வந்து சரி பண்ணணும்னா சால்விங் பர்ஸ் ப்ராப்ளத்தை இப்போ கேஎஸ்பி ஒரு ப்ராப்ளம் ப்ரொப்போசல் வச்சுருக்கிறாங்க. Common service centre at Rajya Sainik Board, Kendriya Sainik, Zilla Sainik Board. அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அந்த ராஜ்ய சைனிக் போர்டு, ஜில்லா சைனிக் போர்டில் எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த பர்ஸில் என்னென்ன ப்ராப்ளம் வருது, வந்த எக்ஸர்வீஸ்மேன்களுக்கு அவங்க மூலமாக சர்வீஸ் ரிக்வஸ்ட் கிரிவியன்ஸ் அனுப்புறதுக்கு கேந்திரிய சைனிக் போர்டு வந்து 9 ஜனவரி 2025க்கு ஒரு லெட்டர் எல்லாத்துக்கும் அனுப்புனாங்க ராஜ்ய சைனிக் போர்டுக்கு. இப்போ அதை பற்றி Indian Ex Services League, Tamil Nadu Ex Services லீக்லேருந்து நாங்கள் ஒரு சஜஷன் என்ன பண்ணோன்னா, எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் அசோசியேஷன் ரிஜிஸ்டர்ட் ஆகிருக்குது, அவங்களும் முன்னாள் முப்படை வீரர்கள் குடும்ப வீரர்களுக்காக ஒரு சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த காமன் சர்வீஸ் சென்டர்ஸ் அதை கொடுத்தா, அவங்களுக்கு இன்னும் தனிப்பட்ட ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தா அவங்களும் இந்த சர்வீசஸ் வந்து எக்ஸர்வீஸ்மேனுக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுருக்குறோம். ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு இது நடக்க போகிறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த ஸ்பர்ஸ ப்ராப்ளத்தை இப்போ குறைக்கணும்னா இந்த காமன் சர்வீஸ் சென்டருங்கிறது வந்து ஜில்லா சைனிக் போர்டு அல்லது எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷன்களுக்கு கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து அவங்க மூலமாக பக்கத்தில் இருக்கிற எக்ஸர்வீஸ்மேன் வில்லேஜஸ் டவுன்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த குறைகளை தீர்க்க அதை தான் தீர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பர்சனுடைய கிரிவியன்ஸை சர்வீஸ் ரிக்வஸ்ட்டுக்கு சரியான முறையில் சரியான நேரத்தில் அவங்க வந்து ரிப்ளை கொடுத்து நடவடிக்கை எடுத்து ரிப்ளை கொடுத்தா நல்ல முறையில் நடக்கும். ஆனால் அது கொடுக்கறது கிடையாது. ஆனால் SPARSH can be successful if required software modification is done based on inputs.
இப்போ வந்து பர்ஸ் can be successful கண்டிப்பாக ஆகலாம். ஏன்னு கேட்டாச்சுன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லா வேலையும் நடக்கும், அவங்களும் அனுப்பலாம், அதுக்குண்டான ப்ராப்ளம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதனுடைய சாஃப்ட்வேர் மாடிஃபிகேஷன் என்ன இன்புட்ஸ் கிடைக்கிறதோ அதன்படி அவங்க செய்யணும். நாங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு என்னென்ன கிராஸ் ரூட் லெவலில் கீழே நாங்கள் எத்தனையோ பேர்களை சந்திக்கிறோம், அந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ கூட இந்த பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் திருச்சிக்கு முன்னாடி ஒரு 35 பாயிண்ட்ஸ் நாங்கள் அனுப்பியிருந்தோம், இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணணும்னு. ஆனால் சிஜிடிஏ சென்னை சிஜிடிஏ டெல்லியில் வந்து 25 ஜூன் 2025க்கு ஒரு விர்ச்சுவல் மீட்டிங் வச்சாங்க. Recognised that ex-serviceman welfare association கூட அவங்க. அப்போ வந்து அவங்க ஒவ்வொரு பாயிண்டாமே டிஸ்கஷன் பண்ணி நல்லதொரு பாயிண்ட்ஸ் தான், இதை வந்து இதனுடைய ரிசால்வ் பண்ணியாச்சுன்னா இந்த பர்சனுடைய ப்ராப்ளம்ஸில் குறையும். இந்த கொடுக்கப்பட்டுள்ள அந்த 35 பாயிண்ட்டுகளுக்கும் அவங்க வந்து ஒன் பை ஒன் ரிப்ளை கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறேன், the PARSH can be successful if required software modification is done based on inputs. ஒவ்வொரு எக்ஸர்வீஸ்மேனுக்கும் அந்த ப்ராப்ளம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாஃப்ட்வேரை சரியான முறையில் மாடிஃபிகேஷன் ரீடிசைன் பண்ணால் தான் இது நல்ல முறையில் சக்ஸஸ் ஆகும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம், ஜெயஹிந்த்.